ஆனால் இந்த கடந்த 4 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்த வேலை வாய்ப்புங்கிறது அரசாங்கத்தின் மூலியமாக வெறும் 40,000 தான். அவங்க கமிட் பண்ணது எவ்வளோ? 5.5 லட்சம். அதில் 40,000 இன்னும் இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி கடைசின்னு சொல்லிட்டு ஒரு 48,000 பதவி நாங்கள் உள்ளர போட போகிறோம் பட்ஜெட் அறிவிப்பில் வந்து முதலமைச்சர். அப்போ இந்த அளவுக்கு வந்து முற்றிலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், குளறுபடி. அதோட வந்து வருஷத்துக்கு 15-20 லட்சம் பேர் எழுதுறாங்க. நம்ம பார்த்தோம் கடந்த 4 வருஷத்தில் 40 லட்சம் பேர் படித்தவனுக்கு பூரா இன்னைக்கு படிக்கிறதுக்கு காசு கொடுக்குறீங்க. இதை தான் சீமானும் கேட்குறாரு.
கண்டிப்பா
ஏன் படிக்கும் போது பூரா 1000 1000 ரூபாய் கொடுக்குற, படிச்சு முடிச்சோன்னா வேலையை கொடுக்குறியா நீ? நீங்க என்ன போய் அவனுக்கு 1000 1000 ரூபாய் கொடுக்குறது? அப்போ இது என்னன்னா தமிழக அரசாங்கம் வந்து வெறும் 1000 ரூபாய் அரசாங்கம். மகளிரா இந்த 1000 ரூபாய் வச்சுக்க, காலேஜ் போகிற பையனா இந்தா நான் முதல்வன் திட்டத்தில் 1000 ரூபாய் வச்சுக்க. அப்போ அந்த திட்டங்கள்லாம் எவ்வளோ ஆக்கப்பூர்வமான திட்டங்கள். எத்தனை வருஷம் ஆச்சு இதெல்லாம் கொண்டு வந்து, இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் கொடுக்குற 1000 ரூபாய் இதெல்லாம் ஒரு ஸ்கீமா? இது ஒன்றுமே தெரியலனா கூட இன்னைக்கு நெட்டில் எடுத்து நீங்கள் அந்த குரலை அடிச்சீங்கன்னா என்ன அர்த்தம்னு வந்துடுது.
வந்துரும்.
அப்போ இந்த மாதிரி ஆங்கிலத்தில் அபத்தமாக வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுவாங்கங்கிறது ஒரு சாமானியப்பட்டவனுக்கு கூட, ஒரு ஆங்கில அறிவு இல்லாதவனுக்கு கூட அடித்து பார்த்தோம்னா உடனே அதில் வந்துடுது நெட். அமைச்சர் பெருமக்கள் ஒரு 35 பேர் இருக்காங்க, முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஒரு 2 பேர் இருக்காங்க. இதில் யாருடைய பசங்களோ பிள்ளைங்களோ பேரனுங்களோ பேத்திகளோ அரசாங்க பள்ளியில் படிக்கிறவங்க இருக்கிறாங்களா?
இல்ல இல்ல.
ஏன் இல்லை? இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தானே கல்வி அமைச்சராக இருக்கார், பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு.
ஆமா,
அவர் பையன் எந்த கல்வி நிலையத்தில் படிக்கிறாரு?
கண்டிப்பா இல்ல இல்ல, தனியார்ல தான்.
அரசாங்க பள்ளியில் படிக்கிறாரா? அதை நீங்க சேர்த்திருந்தீங்கன்னா அவருக்கு சல்யூட் அடிச்சு நம்மளும் திமுக. நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் நந்தகுமார், அரசியல் விமர்சகர். எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாமையும் என்னுடைய அரசியல் விமர்சனங்களை வச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். என்னுடைய நேர்காணல்கள் கலங்கரை யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மளுடைய அரசியல் விமர்சனங்களை உங்களை வந்து அடையிறதுக்கு கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மகாலட்சுமி.
நலமா இருக்கீங்களா சார்?
அட்டகாசமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். சார், TNPSCல வந்து கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் தவறாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு seeman அவர்கள் ஆதங்கமாக பேசியிருக்கிறார். வைகுந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு போட்டுட்டு முடிசூடா மன்னன் அப்படின்றதுக்கு காட் ஆஃப் ஏர்கட்டிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இதெல்லாம் எந்த அளவுக்கு இது தமிழ்நாட்டில் தமிழ் தறிகட்டு போயிருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அடையாளம். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாடு பப்ளிக் TNPSCங்கிறது வந்து தமிழ்நாட்டில் அரசாங்க வேலைக்காக அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய ஒரு தேர்வு.
இதில் பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வரும்போதே அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அந்த 505 போல் ப்ராமிசஸ்ன்னு சொன்னாங்க. ஆனால் என்னுடைய பார்வையில் அது வந்து பொய் ப்ராமிசஸ், பொய் வாக்குறுதிகளாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமானது நிறைவேற்றப்படலை. அதில் ஒரு இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 3 லட்சம் அரசாங்க பணியிடங்கள் காலி இருக்குது, அதை நாங்கள் ஃபில் பண்ணுவோம். மீதி இன்னும் 2 லட்சம் பதவிகள் வந்து அரசாங்கத்தில் உருவாக்கப்படும். அப்போ 5.5 லட்சம் அரசாங்க பணியிடங்கள் தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சியினுடைய 5 வருஷத்தில் நிரப்பப்படும்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் சொல்லலை, தனியார் சைட்லையும் எடுத்தீங்கனாலும் வருஷத்துக்கு 10 லட்சம் வேலை வாய்ப்பு. அப்போ எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த 5 ஆண்டுகளில் 50 லட்சம் வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும்ன்ட்டு. ஸோ அப்போ இந்த மாதிரி அரசாங்க வேலை வாய்ப்புக்கு வந்து இந்த TNPSC வச்சு எடுக்கிறாங்க. ஆனால் இந்த கடந்த 4 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்த வேலை வாய்ப்புங்கிறது அரசாங்கத்தின் மூலியமாக வெறும் 40,000 தான். அவங்க கமிட் பண்ணது எவ்வளோ? 5.5 லட்சம். அதில் 40,000 இன்னும் இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி கடைசின்னு சொல்லிட்டு ஒரு 48,000 பதவி நாங்கள் உள்ளர போட போகிறோம் பட்ஜெட் அறிவிப்பில் வந்து முதலமைச்சர் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு உண்டான லட்சணம் தமிழ்நாட்டில் இப்படி தான் இருக்குது. அதில் இந்த தேர்தல், அதாவது தேர்வு TNPSCன்னு பார்க்கும்போது இது ஆரம்பத்தில் முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி மதுரையில் வந்து இந்த கேள்வி வினாத்தாலே வந்து லீக் ஆயிடுச்சுங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சு.
ஆமா சார், இது அது எப்பவுமே வருடா வருடம் ஏதாவது ஒரு கோளாறுகள் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம், ஆனால் இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு தேர்வு எப்படி வந்து இப்படி நடந்துச்சு, அவ்வளோ முறைகேடு நடந்துச்சுன்னு இங்கிருந்து பயங்கரமாக சவுண்டு கொடுப்பாங்க.
ஆமா,
சரி பரவாயில்ல, அந்த அளவுக்கு சவுண்டு கொடுக்குறாங்களே, இவங்க எப்படா நடத்துவாங்கன்னு பார்த்தா இது அதை விட மோசமாக இருக்குது. சரி, கேள்வித்தாள் வினாத்தாள் தான் அந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்தாக்க சேலம் மாவட்டத்திலிருந்து போன ஆன்சர் ஷீட் பாக்ஸ் வந்து பிரேக் ஆகிருக்கு. அப்போது கேள்வித்தாள் வந்து லீக் ஆகி பல பேர்த்துக்கு வந்து இது சர்க்குலேட் செய்யப்பட்டிருக்குங்கிறதும் ஒரு சந்தேகம் எழும்புது. கேள்வித்தாள் பரீட்சை எழுதின பேப்பர் பூராமே கொண்டு போகக்கூடிய அந்த டப்பாக்களும் ஓப்பன் பண்ணியிருக்கும் போது அதில் பேப்பரை மாற்றி கூட வச்சிருந்துருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாதிரியும் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அப்போது இதில் வந்து எடப்பாடி அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் கூட என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் பெரிய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, இதை ஒழுங்காக வந்து நீங்கள் இந்த தேர்வையே கேன்சல் பண்ணிட்டு மறுதேர்வு வைக்கணும், இல்லைன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா இதனால் நீங்கள் போடப்படக்கூடிய அத்தனையும் நாங்கள் கேன்சல் பண்ணுவோம்னு அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்கிறாரு. சீமானும் வந்து இதையே வந்து பெரிய அளவுக்கு வந்து இதை பிரகடனப்படுத்துகிறாரு. நீங்கள் கேட்ட மாதிரி அந்த கேள்வித்தாளில் பார்க்கும்போது முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிறதுக்கு வந்து இல்லை, அவருடைய பேர் வந்து முத்துக்குட்டி, இது வந்து இது என்ன ஆப்ஷனில் கொடுக்குறாங்க.
ஆமா,
அதே வந்து ஆங்கிலத்தில் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது god of hair cutting. Hair கட்டிங்னா என்ன? முடி வெட்டுறது.
முடி வெட்டுறது.
அப்போ முடிசூடும் பெருமாளுக்கும் முடிவெட்டக்கூடிய கடவுளும் இது ரெண்டும் டிரான்ஸ்லேஷன் ஒன்னா?
அப்போ இந்த TNPSCயில் யார் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க?
கண்டிப்பா இல்ல.
இதில் அங்கே இருக்கக்கூடிய மெத்த படித்த மேதாவிகள் தானே இதிலெல்லாம் வேலை பார்க்கறது, படித்தவர்கள் தானே அங்கே இருக்கீங்க.
கண்டிப்பா.
அப்போ முடிசூடும் பெருமாளுக்கும் காட் ஆஃப் ஹேர் கட்டிங்க்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா? அப்போ இது என்ன மாதிரி இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன்லாம் நடக்குது? அப்போ இதை வச்சு ஒரு இந்த தேர்வை அடிப்படையாக வச்சு வேற நீங்கள் வேலை வாய்ப்பு உண்டு பண்ணுறீங்க. அடுத்தது இன்னொரு கேள்வி வருது, இல்லம் தேடி மருத்துவம்ங்கிற ஒரு இது இருக்குது.
திருக்குறள்.
அதில் வந்து அவங்க ஆப்ஷன் கொடுக்குறாங்க, இது நம்ம யுனைடெட் நேஷன்ஸ்னுடைய இன்டர் ஏஜென்சி அவார்டு வாங்கினாங்களா அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன். அதுக்கு வந்து பேக்டுங்கிற வார்த்தைக்கு பதிலாக பெக்டுன்னு போடுறாங்க.
பெக்டு பிச்சை எடுக்கிறது.
பேக்டுன்னா கிடைச்சதுங்கிறது, பெக்டுன்னா என்ன, பிச்சை எடுக்கிறங்கிறது.
பிச்சை எடுக்கிறது.
அப்போ இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பு. இது எவ்வளோ பெரிய அனர்த்தமாக்குது பாருங்க, அர்த்தத்தை எவ்வளோ பெரிய அனர்த்தமாகுது. ஐயா வைகுண்டர் என்ன முடிவெற்றவங்களுடைய கடவுளா? இல்லை வந்து இந்த மாதிரி இல்லம் தேடி கல்விக்கு வந்து இது போய் பிச்சை எடுத்துட்டு வந்தீங்களா உங்களுடைய அவார்டை?
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? நாமளே வந்து அரசாங்க திட்டங்களுக்கெல்லாம் வந்து வெளியில் கிடைக்கக்கூடிய பாராட்டுதல் எல்லாம் பிச்சை எடுக்கிறோமா நம்ம? அப்போ இந்த அளவுக்கு வந்து முற்றிலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், குளறுபடி. அதோட வந்து வருஷத்துக்கு 15-20 லட்சம் பேர் எழுதுறாங்க. நம்ம பார்த்தோம் கடந்த 4 வருஷத்தில் 40 லட்சம் பேருக்கு. அப்போ வருஷத்துக்கு 10,000 பேருக்கு தான் நீங்கள் அப்பாயின்மெண்ட் போடுறீங்க.
ஆமா, ஆமா.
10,000 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு 20 லட்சம் பேர்த்துக்கு நீங்கள் வந்து தேர்வு எழுத வைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? 3.5 லட்சம் காலி பணியிடங்கள் மற்றும் 2 லட்சம் புதிய வேலை வாய்ப்பு அரசாங்கத்தில் உருவாக்கப்படும். தனியாரில் சொன்ன அந்த 50 லட்சம் வேலை வாய்ப்பு கூட ஓரமாக வைங்க. அப்போ இதுக்கு நீங்கள் 5.5 லட்சம் எங்கே இருக்குது, 40,000 எங்கே இருக்குது? ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பா.
அப்போ இந்த அளவுக்கு தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு எந்த அளவுக்கு வந்து வேலைவாய்ப்பின்மை வந்து தலைவிரிச்சு ஆடுதுன்னு பாருங்க. அப்போ இன்னைக்கு எல்லாமே வந்து இளைஞர்கள் பூரா போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து கெட்டு சீரழிஞ்சு சின்னாபின்னப்பட்டு போறாங்கன்னா யாருக்கு வந்து ஒரு சரியான வாய்ப்பு இல்லை, அவன் பூரா இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகும். எந்த ஒரு சமூகம் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகுதோ அது வந்து பெரும் குற்ற சமூகமாக மாறிடும். ஏன்னா அதுதான் ஊற்றுக்கண், குற்றங்களுடைய ஊற்றுக்கண் அது. அப்போ அவன் எதை தேடி ஏன் போறான்னா, இன்னைக்கு வந்து பள்ளி மாணவர்கள் மட்டும் இல்லை, இளைஞர்கள் வந்து பெரிய அளவில் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவனுக்கு வந்து ஒரு நல்ல வேலையோ ஒரு நல்ல சம்பளமோ இருந்தால் அவன் பொண்டாட்டி புள்ள குட்டி குடும்பம் அப்பா அம்மான்னு பார்த்துக்கிட்டு போயிட்டு இருப்பான். படித்தவனுக்கு பூரா இன்னைக்கு படிக்கிறதுக்கு காசு கொடுக்குறீங்க. இதை தான் சீமானும் கேட்குறாரு.
கண்டிப்பா.
ஏன் படிக்கும்போது பூரா 1000 1000 ரூபாய் கொடுக்குற, படிச்சு முடிச்சோன்னா வேலையை கொடுக்குறியா நீ?
நிச்சயமா.
அப்ப நீ படிக்கும் போது 1000 ரூபாயே வேண்டாம், எனக்கு படிச்சு முடிச்சதுக்கப்புறம் வேலை கொடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க தான் திராவிட மாடல் திராவிட மாடல்னு பெருமை பேசுறீங்கல்ல, தமிழகத்தில் படித்து முடித்த இளைஞர்களுக்கு யாருக்குமே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காது, எல்லாத்துக்குமே வேலை வாய்ப்பு உண்டு அப்படின்னு நீங்கள் பண்ணி அந்த நல்ல அந்த பசங்களுக்கு பூரா வேலை வாய்ப்பு உண்டு பண்ணீங்கன்னா உங்க மூலியமா வேலை கிடைக்கிறப்ப அவன் மாசம் மாசம் 1000 ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்க மாட்டானா?
கண்டிப்பா.
நீங்க என்ன போய் அவனுக்கு 1000 1000 ரூபாய் கொடுக்குறது? அப்போ இது என்னன்னா, தமிழக அரசாங்கம் வந்து வெறும் 1000 ரூபாய் அரசாங்கம். மகளிரா இந்த 1000 ரூபாய் வச்சுக்க, காலேஜ் போகிற பையனா இந்தா நான் முதல்வன் திட்டத்தில் 1000 ரூபாய் வச்சுக்க, இந்தாம்மா நீ காலேஜ் போறியாம்மா இந்தா நீ 1000 ரூபாய் வச்சுக்க. அப்போது தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய அதிகபட்ச திட்டங்கள் என்னன்னா அக்கௌண்ட்ல 1000 ரூபாய் போடுறது. அப்போ இது வந்து 1000 ரூபாய் அரசாங்கம். இப்போ உங்கள் அக்கௌண்ட்ல ஏதாவது ஒரு கொடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் போடுவாங்க.
இல்ல, அதுலயும் ஒரு பெருமை சார். எங்க பையன், பொண்ணு, அம்மா எல்லாருக்குமே கிடைக்குது. குடும்பத்துல ஒரு 3000 ரூபாய் வருது பல பேருக்கு அப்படின்ற மாதிரி பெருமையா வேற சொல்லிக்கிறாங்க.
அதை சொல்றது யாரு? பொதுமக்கள் சொல்றது இல்லை, அரசாங்கம் சொல்றாங்க.
பொதுமக்கள் இல்ல, அரசாங்கத்தை சேர்ந்த எம்பிக்கள்.
அவங்க என்னன்னா, இப்போ கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில கூட நமக்கு எவ்வளோ விமர்சனங்கள் இருந்தா கூட எல்லா ஆட்சியிலையும் விமர்சனம் இருக்கும். ஜெயலலிதா ஆட்சியிலையும் விமர்சனம் இருந்துச்சு, எடப்பாடி ஆட்சியிலையும் விமர்சனம் இருந்துச்சு, எல்லா ஆட்சியாளர்கள்ட்டையும் நம்மள மாதிரி ஆள்கள் விமர்சனம் வைக்கிறோம். எதுக்காக? நல்லது நடக்கணுங்கிறதுக்காக. இப்போ ஐயா கலைஞர் பீரியட்ல கூட இதே திமுக அரசாங்கத்துல உழவர் சந்தை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை பாராட்டி பேசிட்டு இருக்கோமா இல்லையா?
கண்டிப்பா.
சமத்துவபுரம் கொண்டு வந்தீங்க, பாராட்டி பேசுறோமா இல்லையா? மினி பஸ் குக்கிராமத்துக்கு பூரா ரோடு இல்லாத ஏரியாவுக்கு பூரா வந்து மினி பஸ் போச்சு.
மினி பஸ்
அப்போ வந்து ஒட்டுமொத்த கிராமங்களை பூரா நகரங்களோட இணைச்சு ஈஸியா ஏதுவா பயணிக்க முடிஞ்சுது. இல்லைன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பஸ் இருக்குதா, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல வீடான்னு கேட்பாங்க. இன்னைக்கு யாராவது ஒரு இடமோ வீடோ வாங்கி கட்டுறீங்க, பஸ் ஸ்டாண்டை பத்தி யோசிக்கிறாங்களா? பஸ் ஸ்டாப்பை பத்தி யோசிக்கிறாங்களா?
இல்ல இல்ல.
ஏன்னா எல்லா இடத்துலையும் சந்து பந்துல மினி பஸ் போகுது. அப்போ அந்த திட்டங்கள்லாம் எவ்வளோ ஆக்கப்பூர்வமான திட்டங்கள், எத்தனை வருஷம் ஆச்சு இதெல்லாம் கொண்டு வந்து, இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க கொடுக்குற 1000 ரூபாய் இதெல்லாம் ஒரு ஸ்கீமா இது?
கண்டிப்பா.
இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் 1000 ரூபாய் அந்த காலத்துல கொடுத்தாங்கன்னு யாராவது பேசுவாங்களா இதை? அப்ப யாருக்காவது ஒரு பணம் கொடுத்தா அந்த பணத்தினுடைய மதிப்பு செலவழிச்சு முடிஞ்சோன்னு முடிஞ்சு போச்சு. அதுக்கு நீங்க ஒரு வேலை வாய்ப்பு உண்டு பண்ணி கொடுங்க. வருஷத்துக்கு மாசம் 1000 ரூபானா வருஷத்துக்கு 12,000 ரூபாய். அந்த 12,000 ரூபாய்க்கு வந்து நீங்க 5 வருஷம் 60,000 ரூபாய். அதை நீங்க வந்து அந்த 60,000 ரூபாய் ஒன் டைம் லோனா கொடுக்கலாம்ல, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனா கொடுங்க, மகளிருக்கு மட்டும் கொடுங்க.
நிச்சயமா.
60,000 ரூபாய் வச்சு நீங்க ஒரு சிறப்பான தொழில் தொடங்க முடியுமா முடியாதா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அந்த மாதிரி வந்து நீங்க ஒரு ஆக்கப்பூர்வமா சிந்திச்சீங்கன்னா அதை மகளிருக்கு மட்டும் கொடுக்கலாம். அந்த வேலை வாய்ப்புலேருந்து வரக்கூடிய பணத்துல கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்ற மாதிரி இளைஞர்கள் எப்படி நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சோ அவங்க அரசாங்கத்துக்கு 1000 ரூபாய் கொடுப்பாங்களோ, இந்த மாதிரி 1000 ரூபாய் மகளிருக்கு நீங்க அப்ப 60,000 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோனா கொடுத்தீங்கன்னா அவங்க தொழில் செஞ்சு வரும்போது அரசாங்கத்துக்கு 1000 ரூபாய் அவங்க உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க.
நிச்சயமா.
அந்த மாதிரி வர்ற பணத்தை வச்சு நீங்க மேலும் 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 வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தலாம். அப்ப இது எல்லாம் விட்டுட்டு இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு என்னன்னா 1000 ரூபாய் அரசாங்கமா இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TNPSC இந்த மாதிரி தேர்வுகள் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமா நடக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் அடையாளங்கள்.
இன்னொரு விஷயம் சார், குறிப்பா உலக பொதுமறை திருக்குறள் அப்படின்னு நம்ம பெருமைப்படக்கூடிய அதே திருக்குறள் கல்லாமைன்ற இதுல இருந்து ஒரு திருக்குறள் இது பண்ணிருக்காங்க. என்னன்னா, அதாவது கலரணையர் பயவார் அப்படின்னு முடியக்கூடிய திருக்குறள். அதுல வந்து பாத்தீங்கன்னா a breastless woman longing for sex அப்படின்ற மாதிரி மொழிபெயர்த்திருக்காங்க சார்.
நான் அதை தான் சொல்றேனே, நீங்க திருக்குறள் கூட வந்து ஒரு இலக்கிய நடையில இருக்குன்னு சொல்லலாம், இல்லை வந்து அந்த அர்த்தம் வந்து புரியாம கூட பண்ணிட்டாங்க ஏதோ.
புரியாம
ஏன்னா சாதாரணமா பேக்டும் பெக்டுக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்காங்க.
சார். ஆனா இது இந்த வார்த்தை நம்ம சொல்லும் போது இது பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடிய வகையில, திருக்குறளும் இழிவுபடுத்தக்கூடிய வகையில இருக்குல்ல,
ஆமா, இதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு? இது திருவள்ளுவர் எந்த அர்த்தத்துல அந்த குறளை எழுதுறாரோ அதனால் இப்போ ஒண்ணுமே தெரியலனா கூட இன்னைக்கு நெட்ல எடுத்து நீங்க அந்த குறளை அடிச்சீங்கன்னா என்ன அர்த்தம்னு வந்துருது.
வந்துரும்.
அப்ப இந்த மாதிரி ஆங்கிலத்துல அபத்தமா வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுவாங்கங்கிறது ஒரு சாமானியப்பட்டவனுக்கு கூட, ஒரு ஆங்கில அறிவு இல்லாதவனுக்கு கூட அடிச்சு பார்த்தோம்னா உடனே அதுல வந்துருது. நெட்ல ஆங்கிலத்துல வேணும்னா கூட ஆங்கிலத்துல வந்துருது. எந்த மொழியில உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் வேணுமோ அந்த மொழிக்கு வந்துருது.
கூகுளே கரெக்டா டிரான்ஸ்லேட் பண்ணி தருது சார்.
அப்போ எந்த அளவுக்கு, அதுதான் சொல்ல வரேன், இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் எந்த அளவுக்கு வந்து தரிகட்ட லெவல்ல இருக்குதுன்னு பாருங்க. அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கைன்னு நீங்க தூக்கி பிடிக்கிறீங்க. அப்போ ஒன்னா தமிழை ஒழுக்கா வளர்த்தணும், இல்லைன்னா ஆங்கிலத்தை பண்ணணும். ஏதாவது இந்த இடத்துல இருக்கா? அதுக்கு சான்று இந்த TNPSC தானே.
கண்டிப்பா சார். ஆனா தமிழ்நாடு சொல்லக்கூடிய விஷயம், தமிழ்நாடு கல்வியில நம்பர் 1 சிறந்து விளங்குது அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க.
இந்த லட்சணமா அதனுடைய வெளிப்பாடு தானா இது? இதுதான் அதனுடைய வெளிப்பாடா? இவங்க தமிழ்நாட்டில் நம்பர் 1ன்னா என்ன? GER, gross enrolment ratio. அந்த வயசுக்கு உட்பட்ட மாணவர்கள் அரசாங்கத்தில். இப்போ நம்ம தான் 8வது வரைக்கும் தர்ம பாஸ் தானே இங்கே. இன்னைக்கு 8வது வரைக்கும் யாருக்காவது தேர்வு இருக்கா?
இல்ல.
இன்னைக்கு அதனால தானே சொல்கிறாங்க, எல்லா ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்த்தா இன்னைக்கு 8வது படிக்கிற பையனால் 3வதுல இருக்கக்கூடிய தமிழையோ கணக்கையோ படிக்க முடியலன்றாங்கல்ல, அறிவியல் பாடத்தையும் படிக்க முடியலன்றாங்கல்ல. அப்போ 8வது வரைக்கும் நீ என்ன பண்ணுறியோ பண்ணலையோ, 8வது வரைக்கும் தர்ம பாஸ், ஆல் பாஸ். நம்ம யாரும் ஃபெயில் பண்ணணுங்கிற நோக்கம் இல்லை. ஆனால் அந்த தர்ம பாசன் வரும்போது நீ பள்ளிக்கு வரையா வரலையோ, எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும்ன்றாங்க இல்லையா? அப்போ அந்த எண்ணும் எழுத்துமே தெரிலங்கிறதானே இன்னைக்கு கம்ப்ளைண்ட்டு.
கண்டிப்பா
அப்போ நாங்கள் எல்லாத்துலேயும் படிச்சிட்டோம்னாக்கா நீங்கள் இன்னைக்கு 8வது படிக்கிற பையனுக்கு வந்து அந்த எண்ணும் எழுத்தும் வந்து சரியா தெரிலங்கும் போது அது படிக்கிறதுக்கு உண்டான அடையாளமா அது? அப்போ இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்கள் பழம்பெருமை பேசிக்கிட்டே இருப்பீங்க? இன்னைக்கு நாடு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சாதாரண பிசிக்ஸ்ல இருந்து இன்னைக்கு குவாண்டம் பிசிக்ஸ் போயாச்சு.
கண்டிப்பா.
அப்போ இன்னைக்கு வந்து இருக்கக்கூடியது எல்லாமே வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சயின்ஸை வந்து டிஸ்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் புது புது சயின்ஸ் எவால்வ் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில இன்னும் எனக்கு எண்ணும் எழுத்துமே வந்து இப்போ ஸ்கூல் மாணவர்களுக்கு படிக்க தெரியல அப்படின்னாக்கா இதுதான் தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சியினுடைய அடையாளமா?
இன்னொன்னு சார், குறிப்பாக அரசு பள்ளிகள்ல ஆசிரியர்கள் இல்ல, மாணவர்கள் சேர்க்கை குறைந்து கொண்டே வருது. இப்படி இருக்கும்போது அதை விமர்சனம் செய்யக்கூடிய seeman போன்ற தலைவர்கள் எல்லாம் உங்க பிள்ளைங்க அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே சார், இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது இப்போ விமர்சனங்கிறது வந்து இப்போ நம்ம வந்து அரசாங்க பள்ளியை வந்து விமர்சனம் பண்ணுறதுனால என் பையன் அரசாங்க பள்ளியில் படிக்கிறானாங்கிறது அர்த்தம் இல்லை. அரசாங்கத்து பள்ளியை நானா நடத்துகிறேன்?
இல்ல.
அரசாங்க பள்ளியை நடத்துறது யாரு? எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர் பெருமக்கள், முதன்மை அமைச்சர். அப்போ இது யார் வந்து முதல்ல யாருடைய குழந்தைங்க அங்கே படிக்கணும்? அதே மாதிரி அரசாங்க ஊழியர்கள். இன்னைக்கு அரசாங்க வேலை வேணும்னு போட்டி போட்டு போய் சேர்றீங்களா இல்லையா லஞ்சத்தை கொடுத்து?
ஆமா.
அப்போ அரசாங்க பள்ளியில் படிக்கிறதுக்கு ஏன் நீங்கள் வந்து போட்டி போட மாட்டேங்கிறீங்க?
இதே மருத்துவக் கல்லூரியில் அரசாங்க கல்லூரியில் இடம் கிடைச்சா போய் சேர்றதுக்கு அடிச்சுக்க பிடிச்சிக்க இருக்கீங்களா? இல்லை வந்து எப்படி இருக்கீங்க? தனியார் பள்ளி கல்லூரிக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா?
நிச்சயமா.
அப்போது இங்கே ஸ்கூலில் வந்து ஏன் நீங்கள் போய் சேர்த்த மாட்டேங்கிறீங்கன்னா தரம் இல்லை. இலவச கல்வி இருக்குது. இப்போ seeman கூட சொல்லுவார், இலவச கல்வி நாங்கள் வந்தானே. இன்னைக்கு இலவச கல்வி இருக்குது, இல்லைன்றதுக்கு மறுக்கிறது இல்லை. தரமானதாக இருக்கா? யாருக்கு உண்டான கல்வியாக இருக்குது இன்னைக்கு? இன்னைக்கு எந்த எம்எல்ஏ ஏதாவது இன்னைக்கு 234 எம்எல்ஏக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில், கரெக்டு தானே?
ஆமா.
39 எம்பிக்கள் இருக்காங்க, அமைச்சர் பெருமக்கள் ஒரு 35 பேர் இருக்காங்க, முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஒரு 2 பேர் இருக்காங்க. இதில் யாருடைய பசங்களோ பிள்ளைங்களோ பேரனுங்களோ பேத்திகளோ அரசாங்க பள்ளியில் படிக்கிறவங்க இருக்கிறாங்களா?
இல்ல இல்ல,
ஏன் இல்லை?
எல்லாருமே இப்ப வெளியில தனியார், ஏன்னா இங்க தரம் இல்லை அப்படின்ற ஒரு.
அதாவது நான் நடத்துகிற ஹோட்டலில் நான் சாப்பிட மாட்டேன், நானே பக்கத்து ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவேன். அப்போ என்ன அர்த்தம்? என்னுடைய ஹோட்டலில் எந்த அளவுக்கு இந்த உணவுப் பொருள் தரமாக இருக்குதுன்னு புரியுதா?
கண்டிப்பா.
அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. நான் வந்து ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்கேன், நான் தான் முதலாளி. நான் 3 வேளையும் பக்கத்து ஹோட்டல்லையோ வேறு இடத்துல ஹோட்டல்லையோ போய் போய் சாப்பிட்டு வந்து இங்கே கல்லால் உட்காந்துட்டு இருந்தேன்னா சாப்பிட வரவன் என்னன்னு பார்ப்பான். அப்போ இந்த ஹோட்டலை நீங்கள் யாருக்காக நடத்துறீங்க? அப்போது இந்த தரம் உயர்த்தணும், கல்வியினுடைய தரம் உயர்த்தணும்னா முதல்ல இந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மந்திரிமார்கள் அவங்களுடைய பசங்க பிள்ளைங்க, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க இவங்க பசங்க பிள்ளைங்க அங்கே படிக்கணும்.
நிச்சயமா.
அரசாங்க வாத்தியார்கள் குழந்தைங்க உட்பட. அதை விட்டுட்டு seeman புள்ள வந்து நீங்க அங்க போய் படிக்குதா, ஊம் புள்ள அங்க போய் படிக்குதான்னா ஹோட்டல் கடத்துற நீ உன் ஹோட்டல்ல சாப்பிட்றியான்னு தானே அடுத்தவன் கேள்வி கேட்பான்.
கண்டிப்பா.
ஒருத்தன் வந்து ஏன் உன் ஹோட்டல்லே நீ சாப்பிட மாட்டேங்கிறீன்னா நீ வேணா என் ஹோட்டல்ல வந்து சாப்பிட அப்படின்னா நீ ஏன் சாப்பிட மாட்டே, நான் வந்து சாப்பிட்றதுக்கு நான் என்ன இழிச்ச வாயினான்னு கேட்க மாட்டாங்களா?
ஆமா.
அப்ப இது வந்து ஒரு ஒரு அர்த்தமே இல்லாத கேள்வியா நான் பாக்குறேன்.
இல்ல சார், இன்னொன்னு இப்ப நமக்கு அடிப்படையே ஒண்ணு கல்வி, இன்னொன்னு மருத்துவம், இன்னொன்னு வந்து அடிப்படையா வறுமை இல்லாத வாழ்வு. இது மூன்றுமே தமிழ்நாட்டுல அரசாங்கத்தால் செய்து கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு பிரதான குற்றச்சாட்டை தான் நாம் தமிழர் கட்சி முக்கியமாக வைத்து பிரச்சாரம் பண்ணுது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
நியாயம் தானே இது? யாராவது இன்னைக்கு மறுக்க முடியுமா இதை? இன்னைக்கு இந்த கல்வியை பத்தி இப்ப பேசணும். எங்கேயாவது இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பெருமக்களோ எம்எல்ஏக்களோ ஆரோக்கியமாக இருக்காங்க. ஆனால் எங்கேயாவது இடி ரைடு, போலீஸு கேஸு, வழக்குன்னு வந்தால் உடனே அவங்களுக்கு என்ன வந்துடுது?
ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
உடனே ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அது எங்கிருந்து தான் வருமோ தெரியாது. எங்கே போகிறாங்க அவங்க?
அப்போலோ அந்த மாதிரி.
அரசாங்க மருத்துவமனைக்கு யாராவது போகிறாங்களா?
இல்ல இல்ல
எந்த அரசு அமைச்சர்களாவது அரசாங்க மருத்துவ அரசாங்க ஆஸ்பத்திரியில் இன்னைக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்களா?
இல்ல.
ஏதோ ஒன்று ஒரு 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 குறுகிய காலத்துக்கு ஏதாவது ஒரு கஸ்டடியில் இருக்கிறவங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுவாங்க. அதே காரணம் வச்சு இல்லை இவருக்கு வந்து மேல் சிகிச்சை கொடுக்க வேண்டியதாக இருக்குது, தரமான சிகிச்சை கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அரசாங்கத்தில் இந்த வசதி இல்லைன்னு உடனே என்ன பண்ணுவாங்க?
தனியாருக்கு மாத்திடுவாங்க.
தனியார் மருத்துவமனையில். அப்போ கட்சிக்கு வேற இன்னைக்கு ஒரு குழுமம் வேற இருக்கு, அந்தந்த கட்சிக்கு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் குழுமங்கள் இருக்கு. அப்போ அங்கே போய் நீங்கள் படுக்கிறீங்க. எப்படி வந்து இன்னைக்கு அரசாங்க பள்ளியில வந்து அத்தனை அரசாங்க ஊழியர்களுடைய மகன் மகள்கள், அதே மாதிரி எம்எல்ஏக்களுடைய மகன் மகள்கள், எம்பியினுடைய மகன் மகள்கள், அமைச்சர் பெருமக்களுடைய மகன் மகள்கள், சீஃப் மினிஸ்டர், மினிஸ்டர், துணை முதலமைச்சருடைய மகன் மகள்கள் எப்படி அரசாங்க பள்ளியில படிக்க வேண்டியது கட்டாயமோ, அந்த மாதிரி இவங்களுடைய அத்தனை பேரும் வைத்தியம் பார்க்கறது, இவங்க குடும்பத்தார்கள்லாம் எங்க வைத்தியம் பார்த்துக்கணும்னா அரசாங்க ஆஸ்பத்திரிகளை மட்டும்தான் வைத்தியம் பார்த்துக்கணும் இவங்க. அப்படி நடந்துச்சுன்னா மகாலட்சுமி தரம் எப்படி இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு தரம் வந்து தனியார் கல்லூரி, தனியார் மருத்துவமனைகளை விடவும் தனியார் கல்வி நிலையங்களை விடவும் அதீதமான ஒரு குவாலிட்டி நிறைஞ்ச எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனாகவும் ஹாஸ்பிட்டல்ஸாகவும் மாறாதா?
நிச்சயமா.
ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சர் இந்த ரோட்ல வராருன்னா இந்த ரோடு என்ன ஆகுது?
உடனே சுத்தமாயிடும்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்துச்சு ரோடு?
ஒரே குப்பையாவும் குண்டும் குழியுமாவும் இருக்கும்.
அப்ப எப்ப வந்து ஒரு இடம் சரியாகுதுன்னு புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த அரசாங்க பள்ளியிலையும் அரசாங்க மருத்துவமனைகளையும் அவங்க முழுக்க முழுக்க பயன்படுத்தினாலே ஒழிய இவங்களுடைய அரசாங்க பள்ளியிலையோ அரசாங்க மருத்துவமனையிலையோ தரம் உயராது. இவங்க உயர்த்தவும் விட மாட்டாங்க. ஏன் விட மாட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு தனியார் மருத்துவமனை இது அரசாங்க மருத்துவமனைகளும் அரசாங்க கல்வி நிலையங்களுடைய தரம் உயர்ந்துச்சுன்னா பாதிக்கப்படுறது யாரு?
எம்எல்ஏ எம்பிஸ் தான்.
எப்படி?
ஏன்னா அவங்க நிறைய மருத்துவமனைகள், ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க.
தனியார் மருத்துவமனைகளும் தனியார் கல்வி நிலையங்களும் பாதிக்கப்படும். ஏன்னா ஒன்று அவங்களே நடத்துறாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க நடத்துறாங்க, இல்லை நடத்துறவங்க இவங்களை ஏதாவது ஒரு வகையில் கவனிச்சிடுறாங்க.
நிச்சயமா.
அப்போ இந்த ஆட்சியாளர்களுடைய ஆகச்சிறந்த கடமையே என்னன்னா, எந்த விதத்திலையும் எந்த சூழல்லையும் அரசாங்க பள்ளியினுடைய தரமோ அரசாங்க மருத்துவமனையினுடைய தரமோ வளர்ந்துடக்கூடாது. இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தானே கல்வி அமைச்சராக இருக்கார், பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு.
ஆமா.
அவர் பையன் எந்த கல்வி நிலையத்தில் படிக்கிறாரு?
கண்டிப்பா.
அரசாங்க பள்ளியில படிக்கிறாரா?
இல்ல இல்ல, தனியார்ல தான்.
அதை நீங்க சேர்த்திருந்தீங்கன்னா அவருக்கு சல்யூட் அடிச்சு நம்மளும் திமுக கொடி பிடிக்கலாமே.
நிச்சயமா. ஆனா அவருடைய மாவட்டத்திலேயே வந்து துறையூர்ல, திருச்சியில 9 மாதம் முன்னாடி கட்டின அந்த பள்ளிக்கூடம் இடிந்து அந்த மேல்கூரை தலையில விழுந்து மாணவி படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
அதைத்தான் சொல்ல வரேன். அப்போ இங்க கல்வி தரத்துக்காக மட்டும் வெளியே போறதுல உயிர் பயத்தினாலையும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
வெளியே போறாங்க.
அரசாங்க மருத்துவமனைகளையும் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பல கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்றதை பார்த்தோம்.
ஆமா.
அங்க வந்து போனா பிரச்சனை, உயிர் காக்கிறதுக்கு, உயிர் பாதுகாக்கிறதுக்கு தானே நம்ம மருத்துவமனைக்கு போறோம். ஐயோ அரசாங்க மருத்துவமனையில போய் ஏதாவது ஆயிர போகுதுப்பா, தனியாருக்கு போயிடலாம்ப்பா. அப்போ இதுல இன்னொன்று நுணுக்கமா பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, தனியார் பள்ளி கல்விக்கூடங்கள்லையோ இல்லை தனியார் அரசாங்க தனியார் பள்ளியிலேயோ தனியார் மருத்துவமனையிலையோ போறவங்க பூரா வசதியானவர்கள் இல்லை. அப்படி ஏன்னா நிறைய பேர் தப்பா நினைச்சிடுறாங்க இந்த பயத்தினால. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, ஐயோ நான் தான் படிச்சு பெரிய ஆள் ஆகல, என் பையனாச்சும் படிச்சு பெரிய ஆள் ஆகணும், என் நல்ல வைத்தியம் பார்க்கணும், உயிரை காக்கணும்னு சொல்லிட்டு போறாங்க.
பசங்க. ஆமா.
பணக்காரங்க இல்லை, வட்டிக்கு வாங்கக்கூடிய தகுதி இருக்கிற எல்லாரும் தனியாருக்கு போறாங்க. யார் ஒருத்தனால வட்டிக்கு கூட வாங்க முடியலையோ அவன் தான் இன்னைக்கு வேற வழியே இல்லாம அரசாங்க பள்ளியிலையும் அரசாங்க மருத்துவமனைக்கு போயிட்டு இருக்கான். அப்ப எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு அரசாங்க கல்வி நிலையங்களும் மருத்துவ நிலையங்களும் எவ்வளவு தரம் தாழ்ந்து இருக்குன்னு நமக்கு புலப்படுதா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப இந்த seeman கேட்கறதுல என்ன தவறு இருக்கு?
கண்டிப்பா.
நமக்கு இது விஷயம் தெரியறது சீமானுக்கு தெரியாதா இது? அப்ப அவர் கேள்வி கேட்கறது வந்து வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக கேட்கிறாருன்னு எப்படி எடுத்துக்க முடியும்?
நிச்சயம். நிச்சயம்.
அதுக்கு சான்றாவே யார் இருக்காங்க? உங்க அமைச்சர் பெருமக்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம் தானே இருக்கீங்க.
நிச்சயம்.
அப்ப நீங்க யாராவது வந்து இல்ல பாருங்க, எங்களுடைய அத்தனை எம்எல்ஏக்கள், எங்க திமுக கட்சியில இருக்கிற அத்தனை எம்எல்ஏக்கள் பசங்க பிள்ளைங்க எல்லாம் பாருங்க அரசாங்க பள்ளியில தான், அவங்க குடும்பத்தார் பாருங்க எல்லாமே அரசாங்க மருத்துவமனையில தான் மருத்துவம், யாரும் எங்களை குற்றம் சொல்ல முடியாது. அப்ப சொல்லலாம், எந்த கொம்பனாலும் குற்றம் சொல்ல முடியாத ஆட்சின்னு அப்போ ஒத்துக்கலாம் நம்ம. அது வரைக்கும் வந்து இவங்க சும்மா பேரளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சரியானது. அது இல்லாம இன்னைக்கு RT right to education act இருக்கு. வருஷ வருஷம் அது என்னன்னா, தனியார் பள்ளியில அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து போய் சேர்றது, அதுக்கு உண்டான பணத்தை அரசாங்கம் கட்டுறது.
ஆமா.
இது வருஷ வருஷம் ஆர்டிஇல அட்மிஷன் அதிகமாயிட்டு இருக்கா குறைஞ்சிட்டு இருக்கா மகாலட்சுமி?
அதிகமாயிட்டு தான் சார்.
அப்ப இதே வந்து ஒரு பெரிய அத்தாட்சி இல்லையா? நீங்க அரசாங்க பள்ளி வேண்டாம், தரம் இல்லைன்னு தனியார் பள்ளிக்கு போறாங்கன்னு.
கண்டிப்பா.
தனியார் பள்ளி நல்லா இருக்குது, அங்க போய் படிச்சாதான் பரவாயில்லன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அரசாங்கம் காசு கட்டுது.
கண்டிப்பா.
நான் பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கேன், ஏன் தரத்தை உயர்த்தினா அவன் ஏன் தனியார் பள்ளிக்கு போக போறான்? அப்ப எவ்வளவு ஒரு முரண்பட்ட ஒரு ஆட்சி நடக்குதுன்னு பாத்தீங்களா இங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப இதெல்லாம் பெரிய சான்றாச்சே நமக்கு.
நிச்சயமா சார்.
இதுல சீமான குறை சொல்லி என்ன பிரயோஜனம்?
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.